இந்த தேர்தலில் நீங்கள் அனைவருமே மிக சுறுசுறுப்பாக கூட்டணி தர்மத்தோடு அனைவரும் 19ஆம் தேதி காலையிலேயே போய் எல்லாம் ஓட்டு போடணும். ஏன் நான் இதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப யாருடைய ஆட்சி நடக்கிறது? திமுக என்கின்ற ஒரு கட்சியினுடைய ஆட்சி நடக்குது. இன்னைக்கு வன்முறையை கட்டவிழ்ப்பார்கள். லஞ்சம், லாவண்யம், ஓட்டுக்கு காசு, பணபலம், அதிகார பலம், ஆட்சி பலம் எல்லாவற்றையும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால அனைவருமே சீக்கிரம் போய் ஓட்டு போடுங்க. இல்லை என்றால் நிச்சயமாக கள்ள ஓட்டு போட்டு உங்கள் வாக்குகளை சூறையாடுகின்ற நிலைமை கூட வரும். அதனாலதான் நான் சொல்றேன், எச்சரிக்கையா இருக்கணும். இந்த தேர்தல் நமக்கு ஒரு போர்க்களம் மாதிரி. தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற இந்த போர், இதில் தர்மம் வெல்லி ஆக வேண்டும். தர்மம் வென்றது என்ற சரித்திரத்தை இந்த தேர்தலில உறுதியாக நாம் நிறைவேற்றுவோம் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். எனவே இந்த கூட்டணி கூட்டணி தர்மத்தோட செயல்படுகிறது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்து இந்த கூட்டணி சிறப்பாக அமைந்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அமோக வெற்றி. இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பு கேட்டால் 40 திமுக கூட்டணி ஜெயிக்கும் சொன்னாங்க. இன்னைக்கு எந்த பிரசாந்த் கிஷோரை வச்சு இந்த திமுக ஆட்சி நடத்திட்டு இருக்கோ, அதே பிரசாந்த் கிஷோர் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மீண்டும் ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்கார். அதிமுக, தேமுதிக, இந்த புரட்சி பாரதம் எல்லாம் கூட்டணி அமைத்த பிறகு 40இல் 30 தொகுதியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக வென்றெடுக்கும் என்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. இன்னும் 10-12 நாள் இருக்கு. நாம் அனைவரும் கடுமையாக உழைப்போம், மக்களை சந்திப்போம், நேர்மையாக தேர்தலை சந்திப்போம். மாறும். எனவே மக்களாகிய நீங்கள் நல்லபடியா சிந்திச்சு கேப்டன் வளர்த்த செல்ல பிள்ளையான நல்ல தம்பிக்கு வெற்றி முரசுக்கு நீங்க வாய்ப்பு தரணும். வெற்றியை தருவீர்களா? நல்ல தம்பியை வெற்றி பெற செய்வீர்களா? உங்கள் குரலாக அவரை டெல்லியில எதிரொலிக்க செய்வீர்களா? ஏன் நான் இதை கேட்கிறேன்னா, மற்ற வேட்பாளரை பத்தி நான் பேச விரும்பல. இந்த மண்ணின் மைந்தர் இவரு, அவங்க எல்லாம் வேற ஏதோ ஊர்ல இருந்து வந்தவங்க. ஏற்கனவே எம்பியாக இருந்தவர் காணவில்லை என்ற போஸ்ட் ஓட்டக்கூடிய அளவு மக்களையும் பார்க்கல, தொகுதிக்கும் ஒண்ணு செய்யல. ஆனா நம்ம நல்ல தம்பி எம்எல்ஏவாக இருந்த போதே சிறந்த முறையில எழும்பூர் தொகுதிக்கு தன் பணிகளை செய்திருக்கிறார். ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு ரூபா கூட லஞ்சமோ ஊழலோ செய்யாமல் ஒரு நேர்மையான சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். அதனாலதான் சொல்றேன், கேப்டன் வளர்த்த பிள்ளை நேர்மையானவர், உண்மையானவர். எம்பி தொகுதியில ஒதுக்கின்ற அத்தனை ரூபாவும் தொகுதிக்கும் மக்களுக்கும் செலவழித்து இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை எல்லா விதத்திலும் அவர் முன்னேற்றி ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்காக அவர் உழைக்க தயாரா இருக்கார். நீங்க கொடுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கேப்டனின் வெற்றி சின்னமும் கொட்டும் முரசு சின்னத்துல நீங்கள் 3வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை கொடுத்து ஒரு வெற்றியை தந்தால் போதும். உங்களுக்காக அவர் டெல்லியிலே குரல் கொடுத்து மகத்தான ஒரு திருவள்ளூர் தொகுதியை நிச்சயம் நாம் மாற்றுவோம் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று உங்கள் ஜனநாயக கடமையை வெகு சீக்கிரமா காலையிலேயே செய்யணும். அந்த புரட்சி இது நான் எப்பவும் சொல்றது போலதான், எப்பவுமே நான் சொல்றதுதான், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்ற 3 தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு அண்ணன் எடப்பாடியாரும் நானும் அமைத்த இந்த கூட்டணி மகத்தான ஒரு கூட்டணியாக நிச்சயமாக வென்றெடுக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லை. இந்த 3 தலைவர்களுமே மக்களுக்கான தலைவர்கள், நியாயத்தை தந்தவர்கள், மக்கள் ஆட்சியை தரணும்னு சொல்லி உண்மையாக உழைத்தவர்கள். கேப்டன் மறைவுக்கு பிறகு இந்த உலகமே அழுது, ஒரு நேர்மையானவரை நல்லவரை இழந்து விட்டோமே என்று. மக்களே, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அந்த நன்றி உணர்வை தெரிவித்துக் கொள்ள கேப்டன் உருவிலே இங்க நிற்கும் நல்ல தம்பி, நல்ல தம்பி இங்க போட்டி போடல, அவர் ரூபத்துல நம்ம கேப்டனே களத்துல இருக்கிறார். கேப்டன் தான் இங்க போட்டி போடுகிறார் என்பதை நீங்கள் சிந்திச்சு வாய்ப்பு தரணும். விஜய பிரபாகர் விருதுநகர்ல போட்டி போட்டாலும் அண்ணன் கேட்டுக்கொண்டதற்கு பிறகு 40 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று எல்லா வாக்காளர்களையும் சந்திச்சு 40 நமதே என்று சரித்திரத்தை படைக்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். அந்த வெற்றி நாளை சரித்திரத்தை திரும்ப கொண்டு வரும் ஒரு வெற்றியாக இருக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். அதனால இங்க நல்ல தம்பி போட்டி போடல, யார் போட்டி போடுறாங்க? கேப்டன். நல்ல தம்பி இங்க இல்ல, கேப்டன் தான் போட்டி போடுறாங்க. நல்ல தம்பி இடத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது யாரை? நமது கேப்டனை, நமது தலைவரை. ஏன்னா நல்ல தம்பி சின்ன வயசுல இருந்து கேப்டன் கூடிய இருந்தவர். ரசிகர் மன்றமாக திரையுலகில் இருந்த பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகு, சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட இருக்கின்ற ஒரு உண்மை விசுவாசினா அது நல்ல தம்பி தான். அதுக்குதான் அவருக்கு கிடைச்சது. அவர் வாழ்ந்து காட்டுவார் என்று உங்க அத்தனை பேருக்கும் அவருடைய அண்ணியாக அன்னையாக நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். கேப்டன் சார்பாக உங்களுக்கு நான் உறுதிமொழி அளிக்கிறேன். ஒரு ரூபாய் கூட லஞ்சம் ஊழலா எடுக்க மாட்டார். எல்லாவற்றையும் தொகுதிக்கும் மக்களுக்கும் செலவழித்து இந்த தொகுதியை எல்லா விதத்திலையும் மேம்படுத்துவார் என்ற ஐயம் உங்கள் யாருக்குமே வேண்டாம். அதனாலதான் சொல்றேன், நல்ல வேட்பாளர் இன்னைக்கு உங்களுக்காக தந்திருக்கோம். சிந்திங்கள், வாக்களிங்கள். நீங்கள் அனைவருமே நல்லபடியாக சிந்திச்சு நமது வேட்பாளர் நல்ல தம்பி அவர்களுக்கு வெற்றி முரசு சின்னத்திலே 3ஆம் நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தாருங்கள், அமோக வெற்றியை தாருங்கள், மாபெரும் ஒரு வரலாறை படையுங்கள் என்று உங்க எல்லோரையும் கேட்டுக்கிறேன். அப்புறம் இதே போல இன்னும் 10 மணி ஆக போது, அதனால இன்றைக்கு இந்த இடத்திற்கு வந்து உங்க அத்தனை பேரையும் சந்தித்ததில் உண்மையில் மகிழ்ச்சி. மீண்டும் வருவோம். எப்போ வெற்றி விழா கொண்டாட்டத்தில் அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தை சேர்ந்த அனைவரும் ஒன்று திரண்டு மாபெரும் ஒரு வெற்றி விழா கூட்டத்தில் மீண்டும் சந்திப்பேன். அனைவருக்கும் நன்றி சொல்ல அன்றைக்கு வருவேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். மீண்டும் இந்த கூட்டத்தில் என்னை வரவேற்ற பூவை நகர செயலாளர் ரவிச்சந்திரன் அண்ணன் அதிமுக அவர்களுக்கும் கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை, நன்றிகளை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவிக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். இங்க நிற்கிறவர் யார்? கேப்டன், கேப்டனின் மறுஉருவம். அதனால துளசி கூட வாசமாலும் தலைவர் குணத்தை மாறுகிற வரலாறு. அதனால சொல்ற நிச்சயம் திருவள்ளூர் தொகுதிக்கு நல்ல தம்பி உறுதியாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்று உங்க எல்லாருக்கும் சொல்லி என்னை வரவேற்ற அன்பு சகோதரர் பெஞ்சமின் அவர்களுக்கும், ரமணா அவர்களுக்கும், ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், அதே போல எல்லாரும் பேர் சொல்றேன், உச்சி முரளி, ராஜேந்திரன், கிருஷ்ணமூர்த்தி, எல்லாரும். புரட்சி பாரதம் பூவை முத்தியார் அவர்களுக்கு எல்லாருக்கும். இதுல ஏதாவது பேர் விடப்பட்டிருந்தா தப்பா எடுத்துக்க வேணாம். நான் எப்ப வந்து எல்லாரையும் மறுபடியும் சொல்வேன், வெற்றி விழாவில் அனைவரையும் நான் குறிப்பிடுவேன் என்று கூறி, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க 3வது நம்பர் பட்டனுக்கு நல்ல தம்பி அவர்களுக்கு வெற்றியை தாருங்கள் என்று அனைவரிடத்திலும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.